குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
திருப்பாற்கடலிலிருந்து வெளிவந்த ஆலகால விஷம் நாம் நினைப்பது போல் ஒரு சாதாரண விஷம் கிடையாது. பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருப்பவர்கள் கூட அதன் வெப்ப கிரணங்களால் பஸ்மமாகிவிடுவர். அத்தகைய கடுமையான வெப்பமுடைய ஆலகால விஷத்தை எம்பெருமான் உண்டபோது விஷத்தின் உஷ்ணம் தாழாமல் அவர் கழுத்து, கை, கால், இடுப்பு என திருமேனியின் எல்லா பாகங்களிலும் இருந்த நாகங்கள் எல்லாம் தரையில் இறங்கிவிட்டன. சிவபெருமானின் உச்சந்தலை ஜடாமுடியை அலங்கரித்த சசபிந்து எனும் நாகம் மட்டும் அந்த கடுமையான ஆலகால வெப்பத்தையும் பொருட்படுத்தாது சிவ பஞ்சாட்சர ஜபத்திலேயே லயித்திருந்தது. அதன் தியாகத்தை மெச்சிய சிவபெருமான் பிரபஞ்சத்தில் இனிவரும் எந்த நாகதோஷத்தையும் தீர்க்கக்கூடிய ஆசீர்வாத சக்தியை அனுக்கிரகமாக அந்த நாகத்திற்கு அளித்தார். சசபிந்து நாகம் மனித உருவம் கொண்டு மகரிஷியாக தூணில் அமர்ந்து அருளாட்சி செய்யும் திருக்கோயிலே திருச்சி தெப்பக்குளம் அருகே உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவில். சசபிந்து மகரிஷிக்கு கையால் அரைத்த மஞ்சள் காப்பிட்டு வணங்கி வந்தால் நாகதோஷங்களால் தடைப்பட்டுள்ள திருமணங்கள் நிச்சயம் விரைவில் நிறைவேறும்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.